வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ஒரு அருமருந்தா ஒரு 6 முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளிகள் நான் சொல்ல போறேன். ஆனா இந்த 6 அக்குபஞ்சர் புள்ளிகளும் நான் இதுவரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ஒரு 6 அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து உங்களுடைய இமோஷன்ஸ், அதாவது உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுக்காக நான் சொல்ல போற முக்கியமான புள்ளிகள். ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுமே இன்னைக்கு இருக்கிற எல்லாருக்கும் மனம் சம்பந்தப்பட்டதான் ஆரம்பிக்குது. அந்த மனம் சம்பந்தப்பட்டு அதுக்கப்புறம்தான் உடலை போய் பாதிக்குது அப்படிங்கிறது தான் ஒரு மலர் மருந்து கன்சல்டன்டா எங்களுக்கு வர்ற எங்களோட ஒரு முக்கியமான ஒரு டயக்னோசிஸ் வந்து அதுதான். முதல்ல மனம் சரி பண்ணாலே, ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ஒருத்தோட ஒரு குற்ற உணர்ச்சி அவங்க உடம்புல அவ்வளவு வலிகளை வந்து தூண்டுது. இதே மாதிரி மலர் மருந்து சைக்காலஜிஸ்ட் ஒரு சைக்காலஜிக்கலா பார்த்தோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் கூற்றுகளே இருக்கு. ஒவ்வொரு உணர்வுகளும் நம்மளுடைய ஹார்மோனோட பேலன்ஸை பாதிச்சு அதன் மூலமா உடல் உபாதைகள் வருது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஸ்டடீஸ் இருக்கு. ஸோ அந்த விதத்துல நம்மளோட இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கான புள்ளிகள் நான் சொல்றேன். ஸோ நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தடவையிலே வந்து ரிசல்ட் பார்க்க முடியும். ஏன்னா இப்ப உடல் உபாதைகளுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் நாள் எடுக்கும். ஏன்னா எல்லாமே வந்து கிரானிக்கா சில விஷயங்கள் நடந்திருக்கும் ரொம்ப நாளா. அதுக்கெல்லாம் வந்து புள்ளிகளை வந்து நீங்க தொடர்ந்து தூண்ட வேணும். ஆனா இந்த மாதிரி இமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, ஏன்னா இப்ப உங்களுக்கு ஒரு கவலை இருக்கா, சோ அந்த நேரம் இந்த ஒரு புள்ளி தூண்டும் போது உங்களுக்கு இம்மிடியட்டாவே அந்த அந்த கவலை பத்தின ஒரு விஷயங்கள் வந்து மறக்க முடியும். சோ அதனால இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ. ஆனா இதுல நிறைய புள்ளிகள் வந்து கால்ல இருக்கு. சோ அதோட லொகேஷன்ஸை வந்து நான் கிளியரா இங்க வந்து இமேஜ்ல காமிக்கிறேன். நீங்க அந்த புள்ளிகள் பார்த்து கொஞ்சம் நம்ம வந்து கையில தான் அமுக்கி விட போறோம் இல்லையா, சோ அதுக்கு பக்கத்துலயும் அதுக்கு அடுத்தும் சேர்த்து சுத்தி அமுக்கி விட்டாலே உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் இருக்கும். ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இதுக்கு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து என்கிட்ட சொல்றாங்க, இதோட இமேஜ் வந்து இதை இமேஜ் பார்த்து நாங்க மேல வச்சிருவோமோ கீழே புள்ளி தூண்டிடுவோமோன்னு எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா சில கால்ல இருக்கிற புள்ளிகள் அதோட ரெஸ்பான்ஸ் புள்ளிகள் கைகள்லயும் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும். அதனாலதான் நான் அப்படி சொல்றது கிடையாது. பட் நான் காமிக்கிற இமேஜுக்கு ஒத்து வந்து நீங்க கை வச்சு ஃபுல்லா அந்த இடத்த மசாஜ் பண்ணா கூட அந்த புள்ளிகளை வந்து நீங்க தூண்டிடலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் அந்த விதத்துல இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை ஓவர் திங்கிங். அண்ட் ஓவர் திங்கிங்னா ஃபியூச்சர் பத்தி இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்றதும் அடங்கும். இன்னொன்னு பழைய பிரச்சனைகளை பத்தி ஒரி பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதுவும் ஓவர் ஒரிஸ், ரிப்பீட்டட் ஒரிஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட உளவியல் பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா முக்கியமா அவங்களுக்கு ரிப்பீட்டட் ஒரிஸ், அதை பத்தின திங்கிங் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் சத்து குறைபாடுகள் இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும், ஆனா நிறைய பேருக்கு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இதுதான். ஏன்னா அந்த ஒரு விஷயம் வந்து செல்களை வந்து பல்கி பெருக வைக்குது. அக்குபஞ்சரோட விதிப்படி நம்மளோட spleen repeated worries and over thinking பண்றதுனால நம்மளோட மண்ணீரல் பாதிக்கப்படுது. ஸோ மண்ணீரல் தான் ஆர்பிசியை 120 டேஸ்ல கரெக்டா டெட் ஆக்கி, அதாவது அதை வந்து சாகடிச்சு அதை ஒரு பித்தமா மாத்தி கொண்டு போய் ஸ்டோர் பண்றது, அப்புறம் டெட் செல்ஸ் வெளியேற்றுறது தான் லிவர். பட் கரெக்டான நேரத்துல அந்த 120 நாள் செல்ஸ் வாழ்ந்துட்டு தான் இறந்து போகணும். ஆனா இந்த மண்ணீரல் பாதிக்கப்பட்டு மண்ணீரல் சூடாகும் போது நடக்கிற பிரச்சனை தான் அதிகமான டெட் செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுறது. ஸோ அப்போ அந்த பிரச்சனைகள் வராம கூட இந்த ஓவர் திங்கிங் இருக்கிறவங்களுக்கு தடுக்கிறதுக்கு, கேன்சர் வரைக்கும் போகாம தடுக்கிறதுக்கும் இந்த ஒரு புள்ளி ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அந்த ஒரு புள்ளி SP5. அதோட லொக்கேஷன்ஸ் கிளியரா நான் வந்து இங்க கொடுக்குறேன். அது வந்து கால்ல இருக்கு, அந்த கணுக்கால் மூட்டு பக்கத்துல இருக்கு. நீங்க அந்த லொக்கேஷன்ஸை கரெக்டா செக் பண்ணி டெய்லி அந்த புள்ளிய வந்துட்டு காலையிலயும் சாயங்காலமும் ஜஸ்ட் இப்படியே ஒரு ப்ரெஷர் மட்டும் கொடுங்க. லைட்டா மூச்சை இழுத்துட்டு கொடுக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஓவர் திங்கிங் இப்போ இருக்கு, ஏதோ ஒரு நடந்த பிரச்சனையை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அப்போ இந்த SP5 நீங்க வந்து தூண்டுவது மூலமா, அதாவது அமைக்கி விடுவது மூலமா அந்த டைம் அப்படி ஒரு பிரச்சனை வந்திருந்தாலும் அதை கடந்து டக்குன்னு வேற ஒரு சிந்தனைக்கு போகிறதுக்கு இந்த புள்ளி வந்து உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா இது என்ன உடல் பிரச்சனைகள்ல உங்களுக்கு வராம தடுக்க போகுது அப்படின்னா மெயினா இம்யூனிட்டி சார்ந்த செல், டெட் செல் சார்ந்த விஷயங்கள், ஸ்பிளீன் ஹீட் ஆகுறது, உங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைவது, இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து உறுதுணையா இருக்கும். ஸோ கேன்சருக்கு தடுக்கிறதுக்கும் ஒரு புள்ளியா கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஃபோபியா, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த பார்த்தா பயம்.
எந்த விஷயத்த பார்த்தாலும் பயங்கிறது வேற. இப்போ ஒரு காலத்துல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். இப்போ ஒரு நாள் நீங்க வந்து ஒரு இருட்டுக்குள்ள போகும்போது ஏதோ ஒண்ணு பாம்பு இருந்த மாதிரி நினைச்சு பயந்துருக்கலாம், இல்ல பாம்பே பார்த்திருக்கலாம், இல்ல ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு பாதிச்சிருச்சு, அதுல இருந்து அதை பார்த்தாலே எனக்கு நடுங்குது, பயமா இருக்கு. இப்படி ஒரு ஃபோபியா உங்களுக்கு இருக்கு அப்படின்னா டெய்லி ரெகுலராகவே நான் காமிக்கிற அந்த புள்ளி தூண்டும் போது அந்த ஃபோபியா அப்படி உங்களுக்கே தெரியாது. அதுக்கடுத்து அந்த ஃபியரே உங்களுக்கு இருக்காது. மெயினா நிறைய பேர் இருட்டுல போறதுக்குரிய ஒரு பயம், ஃபோபியான்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு விஷயத்துக்கு K4 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் புள்ளி இருக்கு. அதுவும் அதே தான், அந்த கணுக்கால் பக்கத்துலதான் கீழே தான் இருக்கு. ஸோ அதோட லொகேஷன்ஸும் ஸ்கிரீன்ல இருக்கு, அது கிளியரா பாருங்க. ஸோ அப்படி அந்த இடம் அக்யூரேட்டா K4 கண்டுபிடிக்க முடியலனாலும் அந்த இடத்த சுத்தி நான் சொன்ன மாதிரி அப்படியே மசாஜ் பண்ணி விடுங்க. ஏன்னா அங்க இருக்கிற எல்லா புள்ளிகளுமே கிட்னி சம்பந்தப்பட்ட புள்ளி தான். ஸோ அக்குபஞ்சர்ல கிட்னி தான் நம்மளோட பயம் இமோஷனோட தொடர்புடையது. ஸோ அதனால மித்த புள்ளிகளை தூண்டும் போதும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காது பக்கத்துல இருக்கிற புள்ளிகள். ஸோ அது சப்போர்ட் தான் பண்ணக்கூட. ஸோ அதனால நீங்க அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அப்படியே தேய்ச்சி விட்டாலே உங்களுக்கு வந்து உங்க ஃபோபியா நல்லாவே மாற ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் டெசிஷன் மேக்கிங். இதுவும் ஒரு வகையான இமோஷன் தான். இது ஒரு வகையான உணர்வு, ஒரு வகையான அந்த உணர்வு, நம்ம ஏதோ ஒரு உணர்வு நம்மளை குழப்பறதுனாலதான் நம்மளுக்கு ஒரு டெசிஷன் எடுக்கவே முடியல. நீங்க வந்து எப்பயுமே இதுவா அதுவா, அது செய்யலாமா இது செய்யலாமா அப்படின்னு நீங்களா முடிவெடுக்க என்னைக்குமே தெரியல அப்படின்னாலும், இல்ல இப்போ அட் பிரசன்ட் ஒரு பெரிய பிரச்சனை உங்களை குழப்பிட்டு இருக்கு, அந்த ஒரு பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். 2 நாள் அமைதியா இருந்தா எனக்கு தீர்வு கிடைச்சிரும், இல்ல நான் மெடிடேஷன் பண்றேன் அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு ஈஸியா இந்த ஒரு அக்குபஞ்சர் புள்ளிய ஒரு நாளைக்கு 4 வேளை கூட நீங்க அதை தூண்டலாம். அப்படி எடுக்கும் போது ஒரு டெசிஷன், ஒரு தெளிவான குழப்பம் இல்லாம தெளிவாகி ஒரு டெசிஷன் வந்து உங்களால எடுக்க முடியும். அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு குழப்பம் டெசிஷனுக்கு முக்கியமான ஒரு ஆர்கன், ஒரு உறுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா கால் பிளாடர், பித்தப்பை. இது இப்போன்னு இல்ல, முன்னாடி நிறைய பழமொழிகள் இருக்கு. அக்குபஞ்சர் மட்டுமே இல்ல, பித்தம் வந்து ரொம்ப தலைக்கேறினா அவனுக்கு சித்தம் இதாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, சித்தம் கலங்கிரும் தலைக்கு போச்சுன்னா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருப்போம். சோ அப்போ அந்த பித்த பை தான் வந்து அப்படி தலைக்கு ஏறிடுச்சுன்னா ஒரு முடிவே எடுக்க முடியாது. சோ அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த புள்ளி கால் பிளாடர் 34 GB34 அப்படிங்கிற புள்ளியும் காலில் தான் இருக்கு. ஸோ அதோட லொகேஷன்ஸ் அங்க நான் கொடுக்குறேன். ஸோ அந்த ஒரு மூட்டு அதை சுத்தி கூட நீங்க மசாஜ் நல்லா பண்ணி விடலாம். பண்ணும்போது அந்த கால் பிளாடர் 34 புள்ளியும் உங்களுக்கு வந்து தூண்டப்பட்டுரும். ஸோ அப்போ உங்களுக்கு தெளிவா ஒரு டெசிஷன் வந்து எடுக்க முடியும்.
அதுக்கடுத்து ஒரு விஷயம், ஆன்சைட்டி, படபடப்பு, இரிட்டேஷன், அதனால தூக்கம் வரல. ஸோ இந்த ரெண்டுக்குமே 3 விஷயங்களுக்கும் காமனா 2 அக்குபஞ்சர் புள்ளி இருக்கு. ஸோ அந்த ரெண்டையுமே தூண்டும் போது எப்போ நீங்க படபடப்பா இருந்தாலும் உங்களோட படபடப்பும் குறையும், இரிட்டேஷனும் குறையும். அந்த ஒரு படபடப்பு இருக்கும்போது தூக்கம் வராது. தூக்கம் இல்லை அப்படின்னா கெட்ட கெட்ட கனவுகள் வரும், எதோ நடக்குது நம்மளுக்கு அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அப்படி ஒரு நெகட்டிவ் இமோஷன்ஸ்குள்ள நம்ம போயிடுவோம். அப்புறம் காலையில எந்திரிக்கும் போது உடம்புல ஸ்டிஃப்னஸும் வலிகளும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில நீங்க வந்து ரொம்ப சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா நைட் படுக்கும் போது மட்டுமாவது நான் சொல்ற இந்த 2 புள்ளிகளையும் சேர்த்து உபயோகப்படுத்துங்க. ஒன்னு PC6, இந்த ஒரு நம்மளோட கையில நடுவிரல்ல இருந்து நேர வந்தீங்கன்னா அது இந்த இடத்துல இப்படி ஒண்ணு இன்டர்செக்ட் ஆகும். அங்க 3 விரல் வச்சீங்கன்னா அதுக்கு நேர அது முடிகிற இடம் தான் PC6. நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு ஒரு நிமிடம் மட்டும் நல்லா இப்படியே அமுக்கி ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னொன்னு H7, அது இருதயத்துக்குரிய புள்ளி. ஸோ இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவுல இந்த சுண்டு விரல் முடிகிற இடத்துல இருந்து அப்படியே கோடு போட்டு ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா அதுவும் இதே இந்த கிரீஸ்ல வந்து இன்டர்செக்ட் ஆகுற ஒரு புள்ளி தான். இதையும் நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு அமுக்கி விடணும். இது எக்ஸாம் போகும்போது, இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அப்பெல்லாம் கூட இந்த H7ஐயும் PC6ஐயும் நீங்க வெளியில இப்போ ஒரு இன்டர்வியூ போறீங்க, வெளியில உட்கார்ந்துருக்கீங்க, ஒரே படபடப்பா இருக்கு, நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, ஆனா உங்களுக்கு இந்த ஒரு பதட்டம் மட்டும்தான் இருக்குன்னா நீங்க அந்த வெளியில வெயிட் பண்ணும்போது இந்த PC6ஐயும் H7ஐயும் நீங்க தூண்டிட்டே இருந்துட்டு அப்புறம் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் தெரியிற விஷயங்கள் ஆன்சைட்டினால மறக்காம உங்களுக்கு வெளியில வரும். இல்ல எக்ஸாம்க்கு போற குழந்தைகளா இருந்தா கூட இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, ஸோ ஆன்சைட்டியை தவிர்க்கிறதுக்கு எக்ஸாம் ஹாலுக்கு வெளியே உட்கார்ந்துருக்கும் போதும் கொஸ்டின் பேப்பரை பார்க்கறதுக்கு முன்னாடியும் இந்த 2 புள்ளிகளையும் மாணவர்களும் தூண்டிட்டு பார்த்தீங்கன்னா படபடப்பு இல்லாம உங்களுக்கு படிச்ச ஆன்சர்ஸ் நல்லா வந்து நினைவுல வரும். ஸோ இந்த ஒரு இமோஷன்ஸ்க்கு இந்த 2 புள்ளி. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலா இப்ப நான் சொல்ற இந்த ஒரு புள்ளி ஃபைனல், இது எல்லா புள்ளிகள் கூடயும் சேர்த்து யூஸ் பண்ணலாம். எதுக்கு அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து அவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியலையோ அவங்களுக்குரிய புள்ளி. ஆனா கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா நான் மேற்கூறின எல்லா இமோஷன்ஸுமே நம்மள நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால வர்ற ஒரு பிரச்சனை தான். நம்மளோட ஓவர் திங்கிங்கா இருக்கட்டும், ஒரீஸா இருக்கட்டும், ஃபோபியா ஃபியரா இருக்கட்டும், ஒரு டெசிஷன் மேக்கிங், ஒரு குழப்பமான மனநிலைமைக்கு நம்ம தெளிவா இல்லாம நம்ம நினைச்சா அதை செய்யலாம். ஸோ நம்ம மைண்டை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற ஒரு கீவேர்ட் ஜென்ரலா எல்லா இமோஷன்ஸ்க்கும் பொருந்தும். அப்போ எந்த இமோஷன்ஸ் இருந்தாலும் நீங்க எடுக்கிற அந்த செலக்ட் பண்ற அந்த ஒரு அக்குபஞ்சர் புள்ளி கூட நான் இப்ப சொல்ற அந்த ஒரு புள்ளியையும் சேர்த்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமிடியட்டாவே ஒரு ரிலீஃப் பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு புள்ளி வந்து EX1 extra points அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஐப்ரோல இருந்து கொஞ்சம் இப்படி பொட்டு வைக்கிற இடம் கொஞ்சம் மேல இப்படி இந்த இடம் நீங்க நல்லா இங்க இப்படி சேர்த்து கூட நீங்க ப்ரெஸ் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் இப்ப ஒண்ணு ஒண்ணு பொட்டு வைக்கிறோம். ஸோ ஜஸ்ட் ஆனா இந்த ஐப்ரோ முடிகிற இடத்துல இருந்து இப்படி ஒரு கிராஸ், அது கூட ஐப்ரோ ஒவ்வொருத்தரும் தள்ளி கட் பண்ணிடுறோம். இப்பெல்லாம் கரெக்டான பொசிஷன் எடுக்க முடியல. கரெக்டா சொல்லணும்னா இந்த உச்சி வகர்ல இருந்து நேரா வர்ற இடம் தான். அங்க இருந்து இப்படி ஒரு ட்ரையாங்கிள் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு நடு இடம், நம்ம அம்மாக்கெல்லாம் கரெக்டா ஒரு புள்ளி ஒரு இடத்துல நல்லா ஏத்தி வச்சிருப்பாங்க போட்டு, அதுதான். ஆனா நம்மளால கரெக்டா கண்டுபிடிக்க முடியலன்னா இப்படி இங்க கீழே ஸ்டார்டிங்ல இருந்து இங்க வரைக்கும் கண்ணை மூடிட்டு நல்லா அப்படியே அமுக்கி விடுங்க. நம்மளுக்கு சாமி ஆடுறவங்களுக்கு எல்லாம் பார்த்திருப்போம், இங்க திருநீர் அடிப்பாங்க, அடுத்து பார்த்தா இப்படிதான் அடிப்பாங்க. சோ அதுதான் வந்து எக்ஸ்ட்ரா ஒன். ஏன்னா ரொம்ப ரொம்ப அவங்கள அறியாம சாமி ஆடுவாங்க. ஸோ அவங்க மைண்ட் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏதோ ஒன்று ரொம்ப ஆக்டிவேட்டா இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதை கண்ட்ரோல் பண்றது தான் இந்த இடத்துல அந்த திருநீரோ இல்லை குங்குமமோ, நம்ம திருநீர் பூசுறதுமே அந்த இடத்துலதான் பூசுவோம். ஏன்னா நம்மளோட மைண்டை வந்து வேற யாரும் கண்ட்ரோல் பண்ணிடக்கூடாது, நம்ம கண்ட்ரோல் அது இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல திருநீர் பூசி அந்த ஒரு இடம் வந்து அவ்வளவு முக்கியமான இடம். யாரோட பார்வையில எதுவுமே படக்கூடாதுன்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நல்ல பெருசா அந்த இடத்துல கருப்பு பொட்டு வைப்பாங்க, அதுதான் வந்து EX1. ஏன்னா திருஷ்டி படக்கூடாது அப்படின்னா என்னன்னா அவங்க மைண்டை வேற யாருமே வந்து கண் போட்டு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மேல அந்த குழந்தைங்க மேல பாதிக்க கூடாதுங்கிறது தான் அந்த இடம். நம்ம பொட்டு வைக்கிறதுமே அதுக்காக தான். இப்ப நம்மளுக்கு திருநீர் பூசுறதே அந்த இடம் ஆயிடுச்சு. பட் யூஸ்வலா அந்த இடத்துலதான் கரெக்டா வந்து நம்ம பொட்டு வைக்கிறது. ஸோ நம்ம மைண்டை நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு, அடுத்தவங்க நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணாம இருக்கிறதுக்கு தான் அந்த பெரிய பொட்டும் வைக்கிறது. ஸோ இந்த இடத்த எப்பயுமே அமுக்கிட்டு நீங்க அடுத்து ஒவ்வொரு பாயிண்ட், உங்களுக்கு ஓவர் திங்கிங் இருக்குன்னா SP5 மட்டும் EX1ஓட சேர்த்து இது மாதிரி ஒரு காம்பினேஷனா நீங்க யூஸ் பண்ணலாம். இல்ல ரெகுலராகவே நான் என்ன ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எல்லா புள்ளிகளையும் ரெகுலரா தூண்டுறதுமே சமநிலைமையை தான் கொடுக்குமே தவிர்த்து கண்டிப்பா இது வந்து உடனே இமோஷன்ஸ் வந்து மாறி போயிரும், உடனே அவங்க ஓவர் திங்கிங் இல்லைன்னா வந்துரும் அப்படிங்கிற விஷயம் அக்குபஞ்சர்ல கிடையவே கிடையாது. சில புள்ளிகள் இருக்கு ஐம்பூதங்கள்ல நம்ம வந்துட்டு இந்த ஒரு பூதங்களோட இதை வந்து கூட்டக்கூடாது, தன்மையை வாட்டரை கூட்டக்கூடாது, நெருப்பை கூட்டக்கூடாது அப்படின்னு ஒரு சில பஞ்சபூத புள்ளிகள் இருக்கு. ஸோ அதை நம்ம ரொம்ப ரொம்ப சிலருக்கு கேர்ஃபுல்லா தான் நம்ம சொல்றது உண்டு, பல்ஸ் பார்த்துட்டு. பட் நம்ம ஜென்ரலா சில சொல்ற புள்ளிகள் எந்த ஒரு இதையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய புள்ளிகள் மட்டும்தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ தாராளமா இப்ப நான் மேற்கொண்ட புள்ளிகள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் ரெகுலராகவே ஒரே ஒரு தடவை உங்க இமோஷன்ஸ் கண்ட்ரோலா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எல்லா புள்ளிகளையுமே நீங்க ஒரே ஒரு தடவை வந்து ஒரு நாளைக்கு, இப்ப எல்லா புள்ளிகளையும் அட் அ டைம் தோணலாம்னா ரெண்டு ரெண்டு புள்ளிகள், ஒருவேளை 2 புள்ளி, அடுத்த மதியானம் 2 புள்ளிகள், நைட் படுக்கும்போது நான் சொன்ன மாதிரி EX1, PC6, H7 மூணுமே ரிலாக்ஸ் கொடுக்கறது, தூக்கம் வர வைக்கிறதுக்குரிய புள்ளிகள். ஸோ அதை நைட் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லைனாலும் செய்யணும் அப்படின்னாலும் இதை ஒரு ப்ரிவென்ஷனா நீங்க தாராளமா செஞ்சுட்டு வரலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ரலா அக்குபஞ்சர் ரொம்ப டீட்டெயில்டா ஒவ்வொரு புள்ளிகள் பத்தி எக்ஸ்பிளனேஷன் நிறைய இருக்கு. ஒவ்வொரு பாயிண்ட்டுக்குமே யூசஸும் வேற மாதிரி இருக்கு. ஆனா அது எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாதுங்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு சில கேட்டகரைஸ் பண்ணி, ஏன்னா இந்த புள்ளிகள் இதற்கு மட்டுமே கிடையாது, PC6 இந்த ஒரு யூஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இந்த ஒரு கொஸ்டினும் கமெண்ட்ல, அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லா அக்குபஞ்சர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த புள்ளி இதுக்கு மட்டும் கிடையாது. ஆனா நான் இங்க சம்மரைஸ் பண்றது பாமர மக்கள் அக்குபஞ்சர் படிக்காதவர்களுக்கு இந்த புள்ளியோட மத்த யூசஸ் ஒன்னா சொல்லி கொடுத்தா புரியாது. ஆனா எல்லாரையும் இந்த ஈஸியான ஒரு தற்காப்பு கலையா தான் இதை நான் சொல்லித்தரேன். ஸோ தற்காப்பு கலை எல்லாரையும் போய் சேரணுங்கிற ஒரு அடிப்படையில தான் நான் அப்பப்போ ஒவ்வொரு சீரியஸா ஒரு ஹெட்டிங் கொடுத்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் இந்த புள்ளிகள் கண்டிப்பா கிடையாது. ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் நிறைய உபயோகம் இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உபயோகமா இருக்கும். எந்த ஒரு காசோ பணமோ இதுக்கு தேவையில்லை, எந்த ஒரு உணவுகளும் இது இல்லை. ரொம்ப ஈஸியா எல்லாரும் தற்காத்துக்குள்ள ஒரு கலையாவே நீங்க இதை எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்க செஞ்சு பாருங்க. இதுல நெகட்டிவ் இல்லைன்ற பட்சத்துல இதை நீங்க செஞ்சு பாக்குறதுல எந்த ஒரு தப்பான விஷயமும் நடக்க போறது இல்லை. ஸோ தாராளமா உபயோகப்படுத்தி பாருங்க. உங்க குழந்தைகளுக்கு கூட நீங்க இந்த புள்ளிகளை ரொம்ப அமுக்காம ரொம்ப ஸ்லைட்டா அப்படியே ஃபெதர் டச் மாதிரி கொடுத்தா கூட போதும். ஏன்னா டச் தெரப்பியே வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அருமையா உபயோகமாகும். ப்ரெஷர் கொடுக்க தேவையே கிடையாது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் ரொம்ப சாஃப்டா அப்படியே டச் பண்ணி அந்த புள்ளியில கொடுத்தா கூட அவங்களுக்கும் இது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.